இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
ஐயா வணக்கங்க. உங்களோட பகுதியில் இருக்கக்கூடிய ஆழ்துளை கிணறை சுற்றி இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய உப்பு அல்லது பாறையில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மை அதை ஆய்வு செய்யணுங்க. அதுக்கு வந்து எந்த காரணத்தால் உப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நிவர்த்தி முறைகளை முக்கியமாக வந்து பார்த்தா இது போன்ற பிரச்சனை பண்ணை குட்டைகள் மாதிரி ஒரு அமைப்பை அதோட மேட்டு பகுதியில் ஆழ்துளை கிணறோட மேட்டு பகுதியில் அமைச்சு அதில் தண்ணி நிற்க வச்சு அதன் மூலமாக ஆழ்துளை கிணறை சுற்றி இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய உப்பை நகர்த்தி விடணும். இது ஒரு வழி. இன்னொரு வழி, நீங்கள் போருக்குள்ளே தண்ணி விடலாமான்னு கேட்குறீங்க. தண்ணி விடுறதுல என்ன யோசிக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே போர் போட்ட அந்த அமைப்பில் கேசிங் பைப்புக்கு சுற்றி நம்ம கல் பேக் பண்ணது சரியாக கல் பேக் பண்ணியிருக்கோமாங்கிறத நம்ம ஆய்வு செய்யணும். முறையாக ஆய்வு செஞ்சுருந்தோம்னா இது நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணீர் நம்ம வெளியிலேருந்து கொடுக்குற தண்ணீர் வந்து வெளியில இருக்க அந்த கேசிங் பைப்புக்கு வெளியே இருக்க மண்ணை அதிகமாக கரைக்கிறதுக்கு கரைச்சி இன்னும் வேற விதமான தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பொதுவாக அதை செய்கிறத கவனமாக செய்யணும். ரெண்டாவது, இந்த போர் வந்து வீட்டு போரா அல்லது தோட்டத்துக்கான போரா அப்படின்னு சொல்லுங்க. அருகாமையில் இருக்கக்கூடிய வேற ஏதாவது அமைப்புலேருந்து நமக்கு தண்ணீர் இந்த மாதிரி பாதிப்பாக வருதா அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லணுங்க. அந்த மாதிரி பார்த்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து தான் சொல்ல முடியும். எடுத்த உடனே நீங்கள் பண்ணைக்குட்டைங்கிறது கண்டிப்பாக போடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ணைக்குட்டைகளோ அல்லது போருக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு குழி அமைச்சு அந்த குழியில சேகரித்து அதன் மூலமாக இந்த உப்பை நகர்த்துறது அப்படிங்கிற காரியத்தை செய்யலாம். இது இப்போ மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில், அதாவது வடகிழக்கு பருவமழை மட்டும் இல்லாமல் நம்ம பிற காலங்களையும் நமக்கு மழை பெஞ்சதுன்னா அதை அதில் நிற்க வச்சு அப்போ உருவாகிற உப்பையும் நகர்த்துறது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக செய்யணும். பட் போருக்குள்ள இருந்து தண்ணீர் விட்டு அந்த உப்பை மாற்ற முடியுமான்னு எனக்கு டவுட்டாக இருக்குங்க. வெளியிலேருந்து மாற்றிக்கிட்டு உள்ளே வரலாம், பட் உள்ளேருந்து அதை மாற்ற முடியுமான்னு எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. தேவைப்பட்டால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.